ஓகே, செகண்ட் ஹாஃப் வந்து நல்லாவே இருக்குது. எல்லா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
இன்னும் முக்கியமாக சேஷு சார் நடிச்சிருக்காரு. ஸோ அவர் சீன் கூட நல்லா இருந்துச்சு.
ஓவரால் வந்து காமெடி ட்ரீட், அவ்வளோதான் சொல்ல முடியும் நான்.
புதிய விஷயத்தை சொல்லணும்னு ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு புதுசான கதையை சொல்லியிருக்காரு.
ஸோ இந்தியன் 2வும் எப்படி மக்கள் தான் மாறணுன்றாங்களோ இந்த படமும் அதே படம் தான்.
அருமையான படம். இந்த முயற்சிக்கு அவங்க அந்த டீமுக்கு நான் என்னுடைய சல்யூட் சொல்கிறேன். நல்லா இருக்குது. கூட நடித்த எல்லா நடிகர் நடிகைகளுக்கும் என்னுடைய பாராட்டுகளை தெரிவிக்கிறேன். ப்ளஸ் nakul சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பார்க்குறேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Plus KS. Ravikumar sir வந்து டபுள் ரோல் பண்ணியிருக்காங்க, அதுவும் நல்லா இருக்குது. பாட்டு, மியூசிக், இது மியூசிக்கு அதெல்லாம் ஓவரால் ஓகே, பரவாயில்ல. காமெடி நல்லா இருக்குது. ஆனால் அந்த KS. Ravikumar sir வர்ற சில இடத்துல வந்து ட்விஸ்ட்டு மாதிரி இருக்குது. முதல்ல கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி இருந்தது. ஓகே, செகண்ட் ஹாஃப் வந்து நல்லாவே இருக்குது. எல்லா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
இப்போ nakul ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு படம் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ அது நீங்கள் எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி வரும்னு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது அந்த போஸ்ட்டை பார்த்துட்டு தான் சரி ஏதோ ஒரு புதுசாக டீம் கொடுத்துருப்பாங்கன்னு நான் தெரிஞ்சு தான் வந்தேன். நல்லா பண்ணியிருக்காங்க.
நல்லா போச்சு. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா?
செகண்ட் ஹாஃப் தான் பிடிச்சிருக்கு. ஃபஸ்ட் ஹாஃப் சுமாராக தான் இருந்தது என்னை பொறுத்த வரைக்கும்.
செகண்ட்
செகண்ட் ஹாஃப் நல்லாவே இருந்தது. பட் இது ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ஃபிலிம், இது எல்லோரும் பார்க்க வேண்டிய படம்.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக்லாம் ஓகே சார், நார்மல் தான், அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஓகே, பரவாயில்ல, குட்.
ஓகேண்ணா.
நல்லா இருக்கு, கண்டிப்பாக பார்க்கலாம்.
என்ன படம் பார்த்துட்டு வந்தீங்க?
vascodagama பார்த்துட்டு வந்தேன்.
இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு nakul ஒரு படம் வந்திருக்கு.
நான் இல்லை, nakul சார் வந்து நல்லா பண்ணியிருக்காரு. அவரோட ஒவ்வொரு படத்துலையும் வந்து ஒவ்வொரு மாதிரி கொடுத்துருப்பாரு. இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காரு.
உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப்?
எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து முடியும் போது KS Ravikumar sir அவரோட போர்ஷன்ஸ் நல்லா இருந்துச்சு.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
மியூசிக் நல்லா இருக்கு. அந்த ஜிவி பிரகாஷ் அவர் பேசின சாங் வந்து நல்லா இருக்கு.
சாங்ஸ் இப்போ ஒரு நான்
சாங்ஸ் வந்து படத்தில் தனியாக சாங் இல்லை, ஸோ சீனோட சேர்ந்து வர சாங்ஸ் தான் இருக்குது. But okay.
இந்த படத்தில் ஃபைட் சீன் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு? ஃபைட் சீன் இருக்கா ஃபர்ஸ்ட்?
ஃபைட் சீன் இருக்குது, சின்ன சின்ன ஃபைட் சீன் இருக்குது. பட் ஃபைட் சீனை நான் அந்த அளவுக்கு நோட்டீஸ் பண்ணலை. எல்லாமே வந்து அப்படியே இதில் வந்து முக்கியமாக சேஷு சார் நடிச்சிருக்காரு. ஸோ அவர் சீன் கூட நல்லா இருந்துச்சு.
எவ்வளோ ரேட்டிங் தருவீங்க படத்துக்கு?
ரேட்டிங்லாம் வேணாம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, பார்க்கலாம். ரெண்டு என்ன படம் நான் பார்த்துட்டு வந்துருக்கீங்க?
vascodagama
எப்படிண்ணா இருக்கு?
நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு.
இப்போ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நகுலோட மூவி வந்திருக்கு. ஸோ இதை எதிர்பார்த்தீங்களா இந்த மாதிரி ஒரு படம் வரும்?
அதாவது இந்த மாதிரி காமெடி வந்து nakul வந்து நல்லா செலக்ட் பண்ணி பண்ணியிருக்காரு. அது வந்து நல்ல விஷயம். அது டைரக்டரு ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காரு ஆர்ஜி கிருஷ்ணன் அவர்கள். இதில் மியூசிக் டைரக்டர் அருண் சாரு, அப்புறம் கேமராமேன் எல்லாமே ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது படம். அதாவது காமெடி கண்டென்ட் கையில் எடுத்திருக்காங்க. கதைக்களம் வந்து வித்தியாசமாக சொல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. அதை வந்து காமெடி விஷயத்தை வச்சு சொல்லியிருக்காரு. நல்லா இருக்கு. அம்பிஷன் என்ன, ஜனங்க சிரிக்கணும், உட்காந்ததுன்னா கொஞ்சம் நேரம் என்டர்டைன்மெண்ட் பார்த்துட்டு போகணும், ஃபேமிலியோடய உட்காந்து ரசிக்கணும்.
இப்போ KS Ravikumar அவரோட ரோல் எந்த மாதிரி இருந்திருக்கு படத்தில்?
நல்லா ஒரு மெஜஸ்டிக் ரோல் அவருக்கு படத்தில். அது நல்ல நல்ல ரோல்.
உங்களுக்கு முதல் பாகம் பிடிச்சிருந்தா இரண்டாம் பாகம் பிடிச்சிருந்தானா?
எனக்கு ரெண்டுமே பிடிச்சிருந்தது.
ரெண்டுமே.
ஏன்னா ரெண்டும் வேறு வேறு, இது வேறு கண்டென்ட் காமெடியாக வரும், இது வேறு மாதிரி வரும். ஃபஸ்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி இது ஒரு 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 ஸ்ட்ரீட்டில் இருப்ப இப்போ ஒரு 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 காலனியில் எப்படி இருப்பாங்க எல்லாமே ஒரு வித்தியாசமாக காமெடி இது மாதிரி. செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்கன்னா ஜெயில், ஒரு ஜெயிலில் நம்ம என்ன எதிர்பார்ப்பாங்க சார், ஜெயிலில் இப்படி தான் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அப்படி இல்லாமல் இப்படி இருந்தால் எப்படி இருக்கும் வித்தியாசமாக. ஸோ அது ஒரு ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு காமெடி கண்டென்ட் தான்.
படத்தில் சாங்ஸ் பற்றி சொல்லணும்னா
சாங் ஃபஸ்ட்டு தான் சொல்லணும், நல்லா இருக்குது சாங். அருண் வந்து ரொம்ப அருமையாக ரீ ரெக்கார்டிங் சொல்லி அருண் நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா பண்ணியிருக்கேன். மியூசிக் பற்றி சொல்லணும்.
என்ன சார், நல்லா இருக்குது, நல்ல மெலோடி நல்லா பண்ணியிருக்காரு.
மியூசிக் இந்த பிஜிஎம் நல்லா
சாங்கை வந்து கண்டிப்பாக கேளுங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, கேட்டிங்கன்னா ஜனங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்.
ஓவராலாக ஆன்லைனில் இந்த படத்தை பற்றி சொல்லணும்னா
ஓவரால் வந்து காமெடி ட்ரீட், அவ்வளோதான் சொல்ல முடியும் நான்.
காமெடி ட்ரீட்
காமெடி தான், காமெடிக்காக உட்காந்து பார்க்கலாம் சார். இப்போ வந்து நான் அதை வந்து கருத்து சொல்கிறேன், கதை சொல்கிறேன் அப்படின்னு எவ்வளோ விஷயம் சொல்லலாம். ஒவ்வொரு டேரக்டருக்கு ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். இவரோட ஸ்டைல் வந்து நான் உட்காந்தா ஜனங்க வந்து சிரிச்சுட்டு போகணும் நல்லா.
அவ்வளோதான்.
அது ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காரு.
ஓகே, நன்றி.
அதெல்லாம் கண்டிப்பாக ஜெயிச்சிட்டார் அதில்.
Thank you.
Okay.
சொல்.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் nakul அவர்கள் படம் நடிச்சிருக்காரு. ஸோ அது எப்படி நான் ஒர்க் அவுட் ஆயிருக்கானா?
அதாவது இந்த படம் வந்து ஒரு அரசியல் படம் இல்லை, காமெடி படம் இல்லை, பேய் படம் இல்லை, காதல் படம் இல்லை. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து விட்டுருக்காரு. ஆனால் புதிய விஷயம், புதிய கதையை சொல்லணும், புதிய விஷயத்தை சொல்லணும்னு ஒரு ஆக்கப்பூர்வமாக ஒரு புதுசான கதையை சொல்லியிருக்காரு. அந்த கதை நமக்கு புரிகிறது கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் it will take time. இந்த கதை புரிகிறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும்.
முதல் பாகம் பிடிச்சிருந்தா ரெண்டாவது பாகம் பிடிச்சிருந்தா?
ஆ,
ஃபர்ஸ்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா செகண்ட் ஹாஃப் பிடிச்சிருந்தா? படத்தில் செகண்ட் ஹாஃப் தான்.
செகண்ட் ஹாஃப் தான். ஏன்னா என் எடிட்டட் சீன்ஸ்லாம் போடுறாங்க, அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நீங்கள் இந்தியன் 2வில் கடைசியில் ஒரு 15 நிமிஷம் நல்லாயிருக்கும் தெரியுமா?
அந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். நன்றிண்ணா.
பயில்வானை வேற எடுக்கணுமே.
என்ன Movie madam?
Vasco da Gama
Vasco da Gama. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு nakul ஒரு படம் வந்துன்னா கொஞ்சம் எதிர்பார்க்காத படம் திடீர்னு வந்துருச்சு அவருது. ஸோ எப்படி இருக்கு?
எப்படி இருக்குன்னா அருமையான ஒரு ஸ்கிரிப்டுங்க. அவங்களும் ஆர்வமாக தான் வந்து நடிச்சிருப்பாங்க. கேஎஸ் ஆகட்டும் இல்லை nakul ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து அந்த ஸ்கிரிப்ட் வந்து ரொம்ப அருமையான ஒரு ஸ்கிரிப்ட். எப்படி நீங்கள் தமிழ் படம்ன்ற ஒரு முன்ன வந்தது இல்லையா, காமெடியாக எல்லா படத்தையும் நக்கல் பண்ணி ஒரு சப்ஜெக்ட் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி இதுவும் நக்கல் பண்ணி எடுத்திருக்காங்க. இதுவும் நக்கலான ஸ்கிரிப்ட் தான். மக்கள் நம்ம இருக்கிற லட்சணத்தை தான் நக்கல் பண்ணி ஸ்கிரிப்டாக எழுதியிருக்காங்க. அதாவது நான் வந்து டாஸ்மாக்கில் போய் குடிப்பேன், குடித்து கும்மாளம் அடிப்பேன், இல்லை என்ன சொல்கிறது போதைப் பொருளை சீரழிவேன் அப்படிங்கிறத அப்படியே எடுத்து வச்சுருக்காங்க. யாருக்கும் முழுசாக நல்லவனாக இருந்தால் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தான் கான்செப்டாக ஸ்கிரிப்டாக எழுதி வச்சுருக்காங்க. நல்லா இருக்குது, எல்லாரும் பார்க்க வேண்டிய ஒரு படம் தான்.
ஒரு டிஃப்ரெண்டான கதை அப்படின்ற மாதிரி.
ஆமாம், டிஃப்ரெண்ட்டான கதை, பார்க்க வேண்டிய படம். பட் ஆனால் என்ன ஒன்று, இன்னும் கொஞ்சம் எல்லாரும் விரும்பி பார்க்குற மாதிரி எடுத்தாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. ஸ்கிரிப்ட் வைஸ் நீங்கள் ரசிச்சே பார்க்கலாம். டைரக்ஷன் வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் லேக் ஆகுது.
இப்போ vascodagama அப்படின்றதுக்கும் இந்த படத்துக்கும் என்ன கனெக்ஷன் வச்சிருக்காங்க படத்துக்கு?
அதெல்லாம் கனெக்ஷன் பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமான்னா கண்டுபிடிச்ச கதை தானே. அது மாதிரி நம்மள தான் கண்டுபிடிச்சி எடுத்து வச்சிருக்கிறாங்க. மக்கள் சரியில்லைன்றதை தான் எடுத்து வச்சுருக்காங்க. எனக்கு ரிலேட் ஆனது அதுதான். அருமையான ஸ்கிரிப்டை தான். இந்த மாதிரி ஸ்கிரிப்டெல்லாம் புதுமையாக இருக்கிற ஸ்கிரிப்டெல்லாம் எழுதணும், நிறைய பேர் எழுதணும். அப்படியெல்லாம் எழுதுனா தான் இந்த சொசைட்டிக்கு கொஞ்சம் மாறுறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ ரொம்ப மோசமாக போயிட்டுருக்கு.
மியூசிக் பற்றி சொல்லுங்க.
இப்போ நான்லாம் ஒரு 90s கிட்ஸுன்னா நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக்ஸ் சோனுன்ற ஒரு போர்டே இருக்காது. பட் இப்போ எல்லா ஸ்கூல்லையும் ஃப்ரீ ட்ரக்ஸ் சோன் ஃப்ரீ அப்படின்ற மாதிரி அது அந்த போர்டு வர அளவுக்கு ஏங்க, அந்த போர்டு வர அளவுக்கு ஏன் காரணமாக இருக்கணும்?
அட்வான்ஸ் சிஸ்டம்.
ஸ்கூல் படிக்கிற இடத்துல எதுக்கு அந்த போர்டு? அதாவது அந்த அளவுக்கு இப்போ இல்லைன்னு சொல்கிறது தான் அந்த போர்டு. பட் அது ஏன் அந்த பிரச்சனையே இருக்கணும்னு சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் எப்படி அழிக்கிறது? இப்போ அழிக்கணும்னா முதல்ல நம்ம தான் மாறணும். அதுதான் இந்த படம். ஸோ இந்தியன் 2வும் எப்படி மக்கள் தான் மாறணுன்றாங்களோ இந்த படமும் அதே படம் தான். ஸோ எல்லாருமே பார்த்து இதை திருப்பி திருப்பி படமாக படமாக பார்க்காம படத்தில் என்ன சொல்ல வராங்க, நம்ம என்ன மாறணும் அப்படிங்கிறது தான் கதை. அதை புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தான் இனி வரும் காலங்கள் நல்லாயிருக்கும்.
ஓகே மேம், நன்றி மேம்.
அதுதான்.